என் பேர் சவுந்தரராஜன். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரைக்கு பக்கத்தில் சின்னமாயாகுளம். ஆட்டோ டிரைவர் நான். எனக்கு வந்து கொஞ்சம் இந்த சுகர் பிரச்சனைனால கண் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. அதோட ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், கண் மருத்துவமனைக்கு போனேன். அவங்க வந்து உனக்கு வந்து இது இருக்குன்னா இது இருக்குன்னா புரை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த புரையை நீக்கிட்டு லென்ஸு வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு கண்ணுக்குமே வந்து மொத்தம் 1,00,000 ரூபா செலவு பண்ணி ரெண்டு கண்ணுக்கும் லென்ஸு வச்சேன். அப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. நான் குடிக்க மாட்டேன், சிகரெட்டு குடிக்க மாட்டேன், எதுவும் குடிக்க மாட்டேன். இந்த சாப்பாடு வகையில் எனக்கு தெரியாமல் வந்து இந்த உப்பு போட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக சுவையாக சாப்பிட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சம் கண் பிரச்சனை வந்தோடனே அந்த திரும்ப இரத்த கசிவு மாதிரி வந்துருச்சு. இரத்த கசிவு மாதிரி இருந்தோடனே கண் ஒரு கண் ரொம்ப ஒரு தொந்தரவாக இருந்துச்சு. இரத்த கசிவு இப்போ படுத்துக்கிட்டு பார்த்தோம்னா, முழிச்சு பார்த்தோம்னா ஒரு அரை இன்ச்சுக்கு ரத்தம் கட்டி அப்படியே கருப்பாக இருக்கும். எந்திரிச்சோம்னா கலைஞ்சிரும். கலைஞ்சி ஒரு கண்ணை மறைச்சிருச்சு. அப்போ தான் திரும்ப அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போனதுக்கு உங்களுக்கு வந்து கிட்னி வேலை செய்யலை, உப்பு நிறையா நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோடு தான் என் பொண்ணுங்கள்லாம் பார்த்துட்டு, என் பையன் பார்த்துட்டு இந்த மாதிரி Bogar Vaithiyasalai திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டியில் இருக்குன்னு சொன்னாங்க. வைத்தியர் பேர் அந்தோணி. அதோட ஒரு பையனாக வந்தோம். வந்து இங்கே வந்து பார்த்ததுக்கு அவங்க 2 நாள் தங்கியிருக்குன்னு சொன்னாங்க. அதோடு வந்து தங்கி இருந்தோம். இருந்துட்டு 2 நாள் நல்ல ட்ரீட்மெண்ட்டு, கைக்கு ஒத்தடம், இந்த இது காலுக்கெலாம் வந்து வர்ம சிகிச்சை எல்லாம் வந்து பார்த்தாங்க சாரு. பார்த்துட்டு கண்ணுக்குள்ள மருந்து, உடம்புக்கு உள்ளே கூடிய சாப்பிட்ற மருந்து, சுகருக்கு உள்ளதும் கண்ணுக்கு உள்ளதும் சேர்த்து வாங்கிட்டு போய் நான் 2 மாதம் சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப கிளியராக இருக்குது. அதையே கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ திரும்ப வந்திருக்கிறேன். அதையே வாங்கிட்டு போய் திரும்ப சாப்பிட போகிறேன். எனக்கு நல்லா இருக்குது ரொம்ப கண்ணுக்கு.
இப்போ ரத்த கசிவு இருக்கா இல்லையா?
இப்போ ரத்த கசிவுக்கு இல்லை.
ம்.
அதாவது ரத்த கசிவு இப்போ இல்லை. நார்மலாக நம்ம பார்க்குற மாதிரியே இருக்குது.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்ல தூரத்துலலாம் இப்போ தெரியுதுங்களா?
தூரத்துலலாம் தெரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி வந்து இந்த கட்டியாக இருந்துச்சுல்ல, அந்த இது இப்போ கிடையாது.
ஆமாம். ம்.
கிடையாது. இந்த ஒரு சின்ன இந்த டைல்ஸில் உள்ள கோடு மாதிரி சில நேரத்தில் வரும்.
ம்.
அது இந்த மருந்து ஊற்றினோன்னா சரியாயிருது.
ம்.
இப்போ அதே கண்டினியூ பண்ணால் சார் சொன்னது மாதிரி நான் சாப்பிட்டு, குடி பழக்கம் இல்லை, சிகரெட்டு ஸ்மோக்கிங் எதுவுமே கிடையாது. அதனால எனக்கு வந்து அவங்க சொன்னது மாதிரி வைத்தியம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குது. நம்பி வரலாம், வந்து வைத்தியம் பண்ணிக்கிட்டு உங்கள் உடம்ப பாதுகாக்கும். வேறு பக்கவாதத்துக்குள்ள மருந்து ரொம்ப நல்லா கொடுக்குறாங்க. எல்லோரும் வந்து அது மாதிரி வந்து பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
சார், நீங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் சிறப்பாக மருத்துவம் கொடுத்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் மிகச்சிறப்பாக வந்து கண்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு குணப்படுத்தி கொடுத்துருக்கீங்க.
ம்.
இப்போ மக்களிடையே வந்து இந்த ரெட்டினா பிரச்சனை வந்து நிறையா இருக்குது.
ம்.
அதாவது கண்களில் ரத்த கசிவு, இதுக்காக பலரும் பல இடங்களுக்கும் போய் சரியாகாமல் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. இப்போ நீங்கள் சமீபத்தில் யாருக்காவது இதை சரி பண்ணி கொடுத்துருக்கீங்களாங்க சார்?
நம்ம வந்து ஏற்கனவே வந்து இப்போ சமீபத்தில் ஒருத்தருக்கு வந்து சரி பண்ணி கொடுத்துருக்கோம். கண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கண்ணில் வந்து 96 வகையான நோய்கள் வரலாம் அப்படின்னு சொல்லி நம்முடைய சித்தர் பெருமக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 96 வகையான நோயில் வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோய் வந்துட்டு வருது. இந்த ஒரு நோய் மட்டும்தான் வெளியில் தெரியும், பல நோய் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து கண்ணில் பாதிப்பு வருது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும், இப்போ முன்னாடிலாம் வந்து இந்த ரெட்டினா அப்படின்ற பிரச்சனை வர்றதுக்கு காரணம் வந்து கண்ணில் பிபி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உடம்புக்குள்ளே உயர் ரத்த அழுத்தம் அப்படின்னு சொன்னது இருக்குது. இப்போ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கண்ணுக்குள்ளேயும் உயர் ரத்த அழுத்தம் அப்படின்ற ஒன்று வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமீப காலமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. அங்கே வந்து அந்த உயர் ரத்த அழுத்தம் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா கண்ணில் போகக்கூடிய நரம்புகளில் வெடிப்பு ஏற்படுது. அந்த வெடிப்பு ஏற்பட்டு இரத்த கசிவு வந்துட்டு உண்டாகுது. அந்த கண் வந்துட்டு விழித்திரை வந்துட்டு பாதிப்புக்கு வந்துட்டு உள்ளாகுது. அப்போ வந்து பார்த்திங்கனாக்கும் நம்ம எதையாவது ஒன்று பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த பார்த்த அந்த பார்வை வந்துட்டு எந்த உருவத்தை பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து மூளைக்கு அந்த செய்தி எடுத்துகிட்டு போய் இதுதான் உருவம் அப்படின்னு சொல்லிட்டு மூளையிலேருந்து கணிச்சு நமக்கு வந்து சொல்லப்படுது. அப்போ இந்த கணிக்கக்கூடிய தன்மை வந்துட்டு அந்த இரத்த கசிவுனால் வந்துட்டு மூளைக்கு போகக்கூடிய அந்த கனெக்ஷன் வந்து பாதிக்கப்படுது. அப்போ என்ன உருவம்னு தெரியாமல் போயிடுது. இப்போ இதுக்காக பல மருத்துவங்களை மக்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதன் பிறகும் வந்து சரியாக ஆகாத பல மக்கள் வந்து நம்மகிட்ட வந்து மருத்துவம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ சவுந்தரராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மதுரையிலேருந்து வந்திருந்தார். இப்போ அவருக்கு வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு பல மருத்துவங்களை பார்த்து அவருக்கு வந்து சரி செய்ய முடியாத ஒரு நிலையில் வந்து நம்மளுடைய மருத்துவ மையத்தை வந்து கேள்விப்பட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து நாம் வந்துட்டு மருத்துவம் கொடுத்தோம். மருத்துவம் கொடுத்து இப்போ அவங்களுக்கு வந்து அந்த இரத்த கசிவு சுத்தமாக நின்றுச்சு, 2 மாதத்தில் வந்து சுத்தமாக நின்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்துட்டு மீண்டும் வந்து இன்னொரு மாதம் மருந்து வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்மக்கிட்ட வந்து இப்போது ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து வந்துட்டு போனாங்க. இப்போ இந்த விழித்திரை நோய் அப்படின்றது வந்து அந்த ரெட்டினான்ற பிரச்சனைக்கு வந்து நிச்சயமாக 100% தீர்வு வந்துட்டு நம்ம கொடுக்க முடியும். இது வந்து கண்ணுக்கு மட்டும் மருத்துவம் பார்த்தாக்கா குணமாகாது. அதுக்கு வந்து கல்லீரலை சரிப்படுத்தணும், மண்ணீரலை சரிப்படுத்தணும், நுரையீரலை சரிப்படுத்தணும். அதுக்கப்புறம் கண்ணுக்கு போகக்கூடிய நரம்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சுருக்கம் அல்லது வீக்கம் அல்லது அந்த இரத்த குழாய் சிதைவு, இதுகளுக்கெல்லாம் பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரத்த குறைவு. இந்த 5 பிரச்சனைக்கு வந்து தீர்வை கொடுத்து ஆறாவதாக தான் கண்ணுக்கு பார்த்தா தான் நிரந்தரமாக கண் பார்வை வந்துட்டு நிலச்சி நிற்கும். இல்லைனாக்கும் அப்போதைக்கு சரியாகிற மாதிரி தெரியலாம், மீண்டும் வந்து அந்த பாதிப்பு வந்து வரும்.
மிகச்சிறப்பாக சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. மேலும் இன்னொரு பதிவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.